ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் ரிஷபராசிக்கான ஆகஸ்ட் 2024க்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். எதிலும் நேர்த்தியுடன் செயல்படும் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் பாவமான சிம்ம ராசியில் மாத ஆரம்பத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே வீட்டுக்கு புது பொருட்கள் சேரும். வண்டி வாகனங்கள் பழுது பார்க்க நேரிடும். பெண்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தாயாருடன் இருந்து வந்த இறுக்க நிலை மாறும். மாணவர்கள் படிப்பில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். உங்கள் ராசியில் குரு பகவானுடன் இணைந்து செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படும். தொழில் கூட்டாளிகளுடன் தொழில் நிமித்தமாக வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. உடல் நலனில் கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும். லாபஸ்தானமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபார ரீதியாக லாபங்கள் வந்து சேரும். முதலீடு செய்வதில் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். வேற்று மொழி மற்றும் வேற்று மதத்தவரால் ஆதாயம் உண்டு. சனி பகவான் 10ஆம் வீடான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிப்பதாலும் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானை ஏழாம் பார்வையாக பார்ப்பதாலும் வேலை செய்யும் இடத்தில் தடை தாமதம் உண்டாகும். பெண்களுடன் கருத்து மோதல் உண்டாக வாய்ப்புகள் உள்ளன. பேச்சில் கவனம் தேவை. தந்தை மற்றும் தாயாரின் உடல் நலனில் சற்று கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும். உங்களுக்கு சளி தொந்தரவு வந்து நீங்கும். இந்த மாதத்தில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நடைபயிற்சி செய்வது மிக நன்மை பயக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் வக்ரம் பெற்ற புத பகவான் சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரிக்கும். மேல் படிப்புக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கு சிறிது தடை தாமதத்திற்கு பிறகு நினைத்த இடத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் சிம்ம ராசிக்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். எனவே தாயாரின் உடல் நலம் சீராகும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் செலுத்துவார்கள். வண்டி வாகனங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வீட்டை புதுப்பிப்பீர்கள். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 5, 7, 9ஆம் வீடுகளில் விழுவதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகளால் ஆதாயம் ஏற்படும். தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு ஆதரவு கூடும். ஐந்தாம் பாவமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவான் குரு பார்வையில் தொடர்வதால் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து வருவீர்கள். ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் ஐந்தாம் பாவத்தில் சென்று நீச்சமடைந்து கேது பகவானுடன் இணைகிறார். எனவே மனச்சோர்வை தவிர்க்க இறை வழிபாடு செய்வது நன்மை பயக்கும். ஆகஸ்ட் 15, 16, 17ஆம் தேதிகளில் சந்திர பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் பண பரிவர்த்தனை மற்றும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தினம்தோறும் காலையில் லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தை சொல்லியோ அல்லது கேட்டோ வர உங்களுக்கு இருந்து வரும் பணத்தட்டுப்பாடு நீங்கும். மேலும் தினமும் காலையில் வீட்டில் விளக்கேற்றி லக்ஷ்மி நாராயணரை வணங்கி வர ஏற்றங்கள் உண்டாகும். முடிந்தால் இந்த மாதத்தில் ஒரு சித்தர் சமாதிக்கு சென்று வழிபட்டு வர வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அனைத்து வகையிலும் உங்களுக்கு ஆதரவு கிடைத்தாலும் தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு காட்ட வேண்டிய காலகட்டமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி, நன்றிகளுடன் ஸ்ரிங்கன் வி பிரபாகரன்.